லைக் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இதில் இருக்க கழுத்தை வைக்க சொல்லியிருக்காங்க, அதனால் நான் இதே கழுத்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது ஷோல்டர். இப்போது ஒரு ப்ளவுஸுக்கான சுற்றளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு 20 வருது. 20க்கு ஒரு புள்ளி கம்மி. சரியா? 20க்கு ஒரு புள்ளி கம்மி. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் செக் பண்ணிடுவோம். இதில் செக் பண்ண முடியாது, ஏன்னா இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. சரிங்களா? அப்போ நம்ம 20 வச்சுக்கலாம். கிராஸ் கட்டிங்கில் வந்து நம்மளால் அவ்வளோ அளவு வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக நம்மளால் கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இழுக்க இழுக்க எக்ஸ்பெண்ட் ஆகும் இல்லை. இங்கே பாருங்கள், சும்மா வச்சு பார்த்ததுக்கே பாருங்கள் 10 இன்ச்சுக்கு மேலேயே காட்டுது. ஸோ இது இழுக்க இழுக்க வரும், அதான் கிராஸ் கட்டிங். சரியா? இப்போ வந்து பேக்கு 10 வைக்கிறேன். ஆமூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.25 கிட்ட வருது இல்லையா? அதை அப்படியே வரைஞ்சிக்கலாம்.
இப்போ வந்து ஆமுல் வரைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவு கரெக்டாக இருக்குது தையல். இந்த மார்க்கும் இந்த இடத்துல தையலுக்காக கொஞ்சம் துணி விடுவோம் இல்லைங்களா, அது. இப்போ நம்ம அப்படியே ஆமுல் வந்து வரைஞ்சிக்கிட்டாச்சு. சரியா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுவோமா? ஓகேவா? இதே கழுத்து டிசைனாக நம்ம இப்போது கட் பண்ணிட்டோம்.